அன்புள்ள ரிஷப ராசி அன்பர்களே, வணக்கம். ரிஷப ராசியினருக்கு சுக்கிர பெயர்ச்சி. ராசிநாதன் சுக்கிரன், ஆறாம் இட அதிபதியும் சுக்கிரன் தான். நவம்பர் 3ஆம் தேதி கன்னி ராசியிலிருந்து அவர் துலாம் ராசிக்கு செல்கிறார். அன்றைய கிரக நிலைகள்: கடக ராசியில் குரு வக்கரம் அடைந்திருக்கிறார். சிம்ம ராசியில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். துலாம் ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன். விருச்சிக ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி வக்கரம் அடைந்திருக்கிறார். இதுவரை ஐந்தாம் இடமாகிய நீச்சமாகி நின்ற சுக்கிர பகவான் ஐந்தில் கன்னி ராசியில் சுக்கிரன் நீச்சமடைந்ததால் பிள்ளைகளால் தொல்லைகள், பிள்ளைகளுக்கு உடல் நலக்குறைவு, பிள்ளைகளுடன் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு இருக்கும். இனி அந்த நிலைமை மாறும். ஆறாம் இடத்தில், ஆறாம் வீட்டில், தன் சொந்த வீட்டில் அவர் ஆட்சி பெறுகிறார். ஆறாம் இடம் பகைஸ்தானம், நோய் ஸ்தானம் என்பதால் சிறு சிறு உடல் உபாதைகள் வரலாம். மற்றபடி நன்மைகள் பெருகும். கலைத்துறை வாய்ப்புகள் கூடலாம். சினிமா சம்பந்தப்பட்டவர்கள், ஆடல் பாடல் நாட்டிய துறையில் உள்ளவர்களுக்கு அபரிமிதமான வருமானம் பெருகும். சிலர் கலைத்துறை சேவைகளுக்காக வெளிநாடு வெளிமாநிலங்கள் செல்லலாம். சில பெண்களுக்கு பெண்களுக்கான உபாதைகள், யூரினல் இன்ஃபெக்ஷன் போன்றவை வந்து விலகலாம். ஆக இந்த சுக்கிரன் ஆறாம் இடம் செல்வதால் நன்மையும் தீமையும் கலந்துதான் காணப்படும். உடல் உபாதைகள் சற்று வரும். வருமானம் ஒரு பக்கம் வரவும் வரும், செலவும் வரும். நன்மையும் நடக்கும், தீமையும் நடக்கும். ஏற்கனவே குரு பகவான் தங்களுக்கு மூன்றாம் இடத்தில் வக்கரமாகி இருக்கிறார். சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் வக்கரமடைந்திருக்கிறார். சிறிது நாட்களுக்கு சற்று கவனமாக இருங்கள். தொழிலில் அதிக முதலீடுகள் வேண்டாம். அகலக்கால் வைக்க வேண்டாம். பெண்களுக்கு பெண்களால் தான் தொல்லைகள், பெண்ணிற்கு பெண்தான் எதிரி. கணவரிடம் பேசும்போது அனுசரணையாக பேசுங்கள். எதிர்த்து பேசுதல் வேண்டாம். சாந்தமாக பேசுதல் வேண்டும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். ஆக மொத்தம் ரிஷப ராசினருக்கு ஐந்தில் நீச்சமாய் இருந்தவர் ஆறாம் இடம் செல்வது 50% நன்மைகள். பண வரவும் உண்டாகும், செலவும் உண்டாகும். வேலை இழந்தோருக்கு வேலை கிடைக்கலாம். ஆனால் எதிர்பார்த்த வருமானம் கிடைப்பது கடினம்.
கலைத்துறை சேர்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கலாம். உழைப்பு அதிகம். அடிக்கடி பிரயாணங்கள் உண்டாகும். அடிக்கடி பிரயாணங்கள் செல்வதால் உடலில் அசதி, சோர்வு வந்து விலகும். ஆக கோவிலுக்கு சென்றால் நவ கிரகத்தில் உள்ள சுக்கிரனை வழிபடுங்கள். பெருமாள் கோயிலில் உள்ள மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். தங்களுக்கு நன்மைகள் அனைத்தும் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.